திருகோணமலை புல்மோட்டை பிரதான வீதியை பெரியகுளம் சந்தியில் மறித்து மீனவர்கள் சிலர் இன்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். திருகோணமலை கடற்பரப்பில் மீனவர் ஒருவர் காணாமல் போன சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
காணாமற் போன மீனவரை கண்டுபிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர். தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தும் மீனவர்களுக்கும் சிறுபடகு மீனவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாட்டினை அடுத்து இந்த மீனவர் காணாமற் போயுள்ளதாக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த மீனவர் காணாமற் போனதாக கூறப்படும் கடற்பரப்பில் இருபதுக்கும் மேற்பட்ட படகுகளை ஈடுபடுத்தி தேடுதல் மேற்கொண்ட போதிலும் தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என போலீசார் கூறுகின்றனர். காணாமற் போன மீனவன் கடலுக்கு சென்றதாக கூறப்படும் சந்தர்ப்பத்தில் கடற்றொழிலுக்கு சென்றிருந்த ஏனைய மீனவர்களிடம் திருகோணமலை துறைமுக போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். அத்துடன் காணாமற் போன மீனவர் குறுந்தகவல் அனுப்பியிருந்தவர்களிடமும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கடற்பரப்பில் இந்த மீனவரை வேறு மீனவர்கள் எவரும் காணவில்லை என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இருபத்தைந்து வயதான அழகுராசா தங்கரூபன் என்ற மீனவரே காணாமற் போயுள்ளார். தம்மை சிலர் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் உடனடியாக விரைந்து காப்பாற்றுமாறும் தெரிவித்து குறித்த மீனவன் காணாமற் போவதற்கு முன்னதாக குறுந்தகவல் ஒன்றை அனுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட இடத்திற்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர் மற்றும் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் ஆகியோர் சென்றிருந்தனர்.
காணாமல் போயிருக்கின்றவருக்கு விசேட விசாரணை பிரிவு ஒன்றை போட்டு அவங்க டிஐஜி தலைமையில அந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் உடனே போட்டு ஒரு மூணு நாள் நாளைக்குள்ள அதுக்குரிய சரியான முடிவை எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் குற்றவாளியாக இருந்தால் அதை நிப்பாட்டுறது. இந்த சுருக்கு வலையை நாங்க உடனடியாக நிப்பாட்டுவதற்காக மாவட்ட செயலாளர் உங்களுடைய மீனவ செயலாளர்களுக்கு இன்றைக்கு உத்தரவாதம் தருவார்.
கிழக்கு மாகாண முதலமைச்சரால் வழங்கப்பட்ட வாக்குறுதியை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.